ரெண்டாவது மீன் வந்து சீக்கிரம் காட்டி கொடுத்துரும் ஸ்மெல்.
சார், அந்த மீனை சாப்பிட்டு கூட நிறைய பேருக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆயிருக்குன்னு சொல்றாங்களே.
இந்த வியூஸ் டைப்ல இருக்கும் முள்ளு, தொண்டையில பயப்படும்.
ஓ, தொண்டையில போய் மாட்டிக்கும்.
சில பேர் சொல்லுவாங்க ஏதாவது சாப்பிட்டு அலர்ஜி ஆயிடுச்சுன்னு.
ஆ, ஆ,
அது குப்பையில போடுறத எடுத்துட்டு போய் நம்ம இறாக்கு போட்டு வளர்த்து அதை நம்ம சாப்பிடுறோம்.
ஆ. அது
சளி, கோல்டு, போக்குவரத்து எல்லாமே முறிச்சு எடுக்கும்னு சொல்லி 3 வாரம் லோ பிபி க்ளோஸ் பண்ணிடலாம்.
Low BP.
100% doctor கொடுக்காத கேரண்டி நான் கொடுப்பேன்.
ஆ,
லோ பிபி இருக்கிறவங்களுக்கு தான் 100% ஹை பிபி மாத்தலாம்.
ஆ, சரி
ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு அவாய்ட் பண்றது நல்லது.
சரிங்க. அடுத்தது வந்து மீன் வகைக்கு நம்ம போவோம்.
ஆமா,
மீன் வந்து ஒரு மீன் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது அது எப்படி பார்த்து வாங்குவீங்க?
அது மீன் எப்படி பார்த்தோன்னா செதில் பார்ப்பாங்க.
ம், ம்,
செதில் வந்து ரெட்டா இருக்கணும். அதை விட இப்போ சமீபத்தில் எதுலையோ பார்த்தேன், கலர் போடுறாங்கன்னு சொல்றாங்க.
ம். ஆமா, அது வந்து ஆட்டு ரத்தத்தை தடவுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அது தடவுனா தடவிடுறாங்க, தடவுனா கையில ஒட்டிக்கும் அப்படின்றாங்க.
ஆ, ஆ.
ரெண்டாவது கொல கொலன்னு கை வச்ச கை உள்ள அழிஞ்சதுன்னா முட்டை மீன் கெட்டு போச்சுன்னு அர்த்தம் ஒரு வகையில.
சரிங்க. ஆ,
ரெண்டாவது மீன் வந்து சீக்கிரம் காட்டி கொடுத்துரும் ஸ்மெல்.
ஆ, ஆ,
அந்த மீன் ஸ்மெல் வந்து அந்த சீக்கிரம் டக்குன்னு காட்டி கொடுத்துரும் கெட்டு போச்சுன்னா.
ஆ. சரி, நீங்க ஹோட்டல் நடத்துறீங்க. ஹோட்டல்ல வந்து பெரிய மீன்கள், சிறு மீன்கள் எல்லாமே பயன்படுத்துறீங்க. சின்ன மீனும் பயன்படுத்துறீங்க, பெரிய மீன்களும் உங்க ஹோட்டல்ல வந்து விற்பனை ஆகுது.
ஆமா ஆமா,
அப்போ வந்து அந்த மீனுடைய தன்மை வந்து ஒவ்வொரு இதுவா நீங்க பார்த்து பண்ணுவீங்களா அப்படி?
மேக்சிமம் மசாலா போடும்போது அலசும் போதே எடுத்துருவாங்க. அதை ரொம்ப டேமேஜ் மீன்லாம் அந்த தெரிஞ்சிடும்.
ஓ, ஓ,
ஒரு மாதிரி இருந்தா ஒரு மீன் போட்டால் மொத்தத்துக்கு கெட்டு போகும்.
ஓ, ஒரு மீன் போட்டாலே
ஒரு மீன் போட்டாலே கெட்டு போகும்.
எல்லா மீனும். ஆ, ஆ,
ரெண்டாவது மீன் குழம்பு வைக்கும் போது இந்த ஃப்ரிட்ஜில் வச்சோம்னாலே விஷயம் தெரிஞ்ச நபர் அந்த ஃப்ரிட்ஜில் வச்ச மீனே கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ. ஓ,
விஷயம் தெரிஞ்ச நபர் இந்த மீனை ஃப்ரிட்ஜில் வச்சு போட்டிருக்காங்க அப்படின்றத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், கண்டுபிடிக்கலாம்.
ஓ, ஓ, ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆ,
அது டேஸ்ட் அப்படியே லைட்டா கருவாடுக்கு சம்பந்தப்பட்ட ஸ்மெல் மாதிரி லைட்டா வரும்.
ம்.
அந்த ஃப்ரிட்ஜில் விட்டா.
சரி சரி, அந்த மீனை சாப்பிட்டு கூட நிறைய பேருக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆயிருக்குன்னு சொல்றாங்களே, அது எந்த வகையான மீன்லாம் சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது?
ஐஸ் வச்சு அது வராது. இன்னைக்கு சாப்பிடலான்றது மத்தி,
ம்.
மத்தி மீன் நல்லா உடம்புக்கு ஹெல்த்துன்னு சொல்லுவாங்க.
ம்
அதே மாதிரி நெத்திலி,
ம்
இந்த நெத்திலி, அந்த விரால், இன்னைக்கு விரால் கூட சமீபத்தில் வேற மாதிரி மாறி போச்சு. விரால், அந்த ஐயரை, இதெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லதான, ரொம்ப நல்ல மீன்.
ம் ம் நல்ல மீன்கள்.
ஆமா, இன்னைக்கு மக்கள் லைக் பண்றதெல்லாம் வஞ்சிரம்
வஞ்சிர மீன். வஞ்சிர மீன் சாப்பிட்றதுனால எப்படி நல்லதா இல்லை கெட்டதா?
நல்லதுதான். மீனை பொறுத்து, சீ ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் பல வகையான ஹெல்த்து புரோட்டீன்ஸ் அது இருக்கு.
இப்போ கடைக்கு வர கஸ்டமர் வந்து எது கேட்பாங்க? முள் இருக்க மீனா, முள் இல்லாத மீன் எது எது அதிகமாக லைக் பண்ணுவாங்க?
முள் இல்லாதவங்க தான் கேட்பாங்க வஞ்சிரம்.
அது எந்த வகையான மீன்கள் நீங்கள் பயன்படுத்துறீங்க? முள் இல்லாதது வந்து வஞ்சிரம் மட்டும் தான் நமக்கு தெரியும்.
ஆமா,
வேற எது முள் இல்லாமல் இருக்கு?
ஒவ்வால் கொஞ்சம் முள் கம்மியா இருக்கும். காணாங்கத்தை கொஞ்சம் முள் கம்மியா இருக்கும், குறைவா இருக்கும்.
குறை. ஆ
வஞ்சிரத்தோட அடுத்த ஸ்டெப்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வௌவால், வஞ்சிரம், இது வௌவால், மத்தி, காணாங்கத்தை, இதெல்லாம் வந்து கொஞ்சம் முள்ளு கொஞ்சம் கம்மியாக,
ஆ ஆ ம் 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 ஆ சங்கரா சங்கரா
செங்கல கொஞ்சம் முள்ளு கம்மியா இருக்கும்.
Okay okay. ஆ
but வந்து ஆனா முள்ளு இருக்கும்.
முள்
தலைப்பகுதியெல்லாம் வந்து கொஞ்சம் முள்ளு இருக்கும்.
சரி. ஆ
கொஞ்சம் பரவாயில்ல சங்கரா இதெல்லாம்.
ம்
மற்ற ஒரு இந்த கெண்டைன்னு சொல்லுவாங்க, வளர்ப்பு கெண்டை, அதெல்லாம் பார்த்தா இந்த வியூஸ் டைப்ல இருக்கும் முள்ளு.
ஆ ஓ, தொண்டையில போய் மாட்டிக்குது.
தொண்டையில பயப்படும். அவ விஷயம் தெரிஞ்சவங்க சாப்பிடணும்.
ஆ ஆ
விஷயம் தெரியாம குழந்தைங்களுக்குலாம் அதை கொடுத்துடக்கூடாது பொதுவா.
கொடுத்துடக்கூடாது.
ஆமா ஆமா, தெரியாம கொடுத்துருவாங்க.
ஆமா, நிறைய பேர் வந்து தெரியாம கொடுத்து அது இறப்பு இதுக்கே போயிருக்காங்க.
மாட்டிக்கும், தொண்டையில மாட்டிக்கும்.
ஆமா, தொண்டையில மாட்டி ஆ
அது வி ஷேப்ல இருக்கும். எந்த ஷேப்ல எப்படி போய் உட்காருன்னு சொல்ல முடியாது.
மாறி கூடாது.
அதே மாதிரி மற்ற தலைகறி, தலைகறியில் இருக்கிற அந்த போனெல்லாம் வந்து டி ஷேப்ல இருக்கும்.
ம் ம்
டி ஷேப்ல, வி ஷேப்ல, டிக் ஷேப்ல இருக்கும்.
ம் ம்
இதுல வந்து தொண்டைக்கு போகும்போது நேரடியா இருந்தா உள்ள போயாவது ஒன்றும் பிரச்சனை எல்லாம் போயிடும்.
ம்
மற்றபடி அங்கங்க லாக் ஆயிடுச்சுன்னா நம்ம தொந்தரவு ஆயிருக்கும்.
தொந்தரவாயிடும். சரி, இப்போ வந்து இறால் பிரியர்கள் வந்து ஜாஸ்தி. இந்த இறால் பிரியாணி கேட்டு நிறைய பேர் பிரியப்படுவாங்க.
ஆமா ஆமா,
இறால் வந்து நல்ல இறால் கெட்ட இறால் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
நல்ல அருமையான இதுதான் இறால்லாம் வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்ல டேஸ்ட் கிடைக்கக்கூடியதுலாம் இறால் ஒண்ணு.
ம் ம் சரி, அந்த இறால் வந்து அதை கிளீன் பண்ற விதங்கள் எப்படி பண்ணுவாங்க?
இறால், கடம்பா, இதெல்லாம் வந்து ஒரு இனத்தை சேர்ந்தது. இறால் வந்து நம்ம சின்ன இறால்னும் போது அது மாதிரி அந்த அளவுக்குலாம் டீப்பா பார்க்க முடியாது.
ஏன்னா அந்த குடல்லாம் சீவி எடுக்கணும் அப்படின்னுவாங்க.
அந்த பெரிய இறால்னும் போது ஒரு 30 கவுண்ட், 40 கவுண்ட், 25 கவுண்ட் அப்படின்னு 40 கவுண்ட் மேல கம்மியாகுதுன்னா அப்போ நடுவில் ஒரு கோடை போட்டோம்னா ஒரு நூல் இடையில அப்படியே எடுத்தோம்னா கருப்பு கலர்ல வரும்.
ம் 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 ம்
அதை எடுத்துட்டோம்னா
அது எடுக்காம போட்டா என்ன கெடுதி?
கெடுதி இல்லை, அது பெரிய மீன் தானே, அதோடைய அசுத்தம் தானே அது உள்ள.
ஆ ம் ம்
சின்ன இறாலுக்கு நம்ம கண்டுபிடிக்க முடியல, அது ஈஸியா தெரியுது.
ம்
அது இந்த டெஃபினட்டா அது ஒரு ஃபுட்டு.
ஆமா, அதுவும் வந்து பாய்சன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா ஆமா, அதனுடைய கெடுதல் தானே அது.
ஆமா ஆமா ஆமா.
அது குடல் தானே, குடல் சம்பந்தப்பட்டது தானே. அது நம்ம சுத்தம் பண்ணாம சாப்பிடும்போது சில பாதிப்பு, சில பேருக்கு ஒத்துக்காம கூட போகலாம், அலர்ஜி ஆகும்.
ம் ம் ஆமா.
சில பேர் சொல்லுவாங்க ஏதாவது சாப்பிட்டா அலர்ஜி ஆயிடுச்சுன்னு, அது மாதிரி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
இதனால அந்த குடல் இருந்துச்சுன்னா அலர்ஜி ஆகிறதுக்கான வாய்ப்புகள்.
பொதுவா இறால்னு சொல்லும்போது ஒரு இது குடல்ல எடுக்காம சாப்பிடும் போது அதுல அலர்ஜி ஆகுது.
அந்த குடல் எடுக்காம சாப்பிட்டா அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி எப்படி அது இதெல்லாம் சாப்பிட்டா ஸ்கின் அலர்ஜி ஏதாவது ஏற்படுமா?
நிறைய பேருக்கு இப்பெல்லாம் ஃபிஷ்ஷில் ஒத்துக்கல. கடல் ஃபுட்டில் வந்து ரெண்டாவது இறால்லையே வந்து கடல் வளர்ப்பு ரெண்டு விதமா இருக்கு.
ம் ம்
ரியல் டேஸ்ட் ஒன்றுனா கடல் ஃபுட்டு தான், சீ ஃபுட்டு.
ம் ம்
இந்த சீ ஃபுட்டு இறா வந்து கொஞ்சம் டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்து கொஞ்சம் வைட்டமின்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ம்
வளர்ப்பு இறா இருந்து நமக்கு இப்போ எப்படி ஃபார்ம்ல கோழி வாங்குறோம் அதே தான் அதுவும்.
ஆமாம், அதே தான். அது வந்து மருந்து போட்டு தான்.
அதே அதுதான் அதுதான்
இன்னைக்கு வந்து வளர்ப்பு எறா ஃபுல்லாவே மருந்து போட்டு தான் பண்றாங்க.
மருந்து மற்றபடி அது போடுற விதமே வேற மாதிரி இருக்கும்.
கோழி தீனி அந்த கட்டி ஆமா ஆமா ஆமா.
கோழி குடல் பை, இறை பை, அந்த கால் கட் பண்ணி போடுறது, இதை ஸ்மூத்தா இருக்கிற பொருளும் இந்த இறால் மீனுக்கும் இறாலுக்கெல்லாம் இதான் யூஸ் பண்றாங்க இப்போ.
ம் ம் ம்
அதுவே வந்து கெட்டு போற ஸ்டேஜ் தான்.
ம்
அது குப்பையில போடுறத எடுத்துட்டு போய் நம்ம இறாக்கு போட்டு வளர்த்து அதை நம்ம சாப்பிடுறோம்.
அது சாப்பிட்றோம். அதுவும் கெடுதி தான்.
ஆமா.
அது போல சாப்பிட்டு. சரி, அடுத்தது வந்து சொரான்னுவாங்க. சொரா புட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொரா வகையில என்னென்ன மாதிரியான டேஸ்ட் விரும்புறாங்க?
ஒரு காலத்துல சுறா பால் சோறான்னு சொல்லுவாங்க. அந்த பால் சோறான்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ம் ம்
அதுவும் இந்த கர்ப்பிணி குழந்தை பிறந்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த சுறா சாப்பிட்டாங்கன்னா குழந்தைங்களுக்கு பால் நல்லா இருக்கும், ஹீல்டிங் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
மேக்சிமம் லேடிஸ் அதிகமாக லைக் பண்ணி சாப்பிட்ற சுறா
உங்க ஹோட்டல்ல அது ஃபேமஸ்ன்னு கேள்விப்பட்டேன்.
இருக்கு இருக்கு சுறா போட்டு இருக்கு.
ம் ம்
அதே மாதிரி சுறாவிலையும் வந்து மிளகு ஜீரகம் பூண்டு போட்டு அது ஒரு குழம்பு வைப்பாங்க, சுறா குழம்பு.
ம் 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 ம்
அந்த குழம்பு வச்சுன்னு வச்சுங்களேன், சளி கோல்டு போக்குவரத்து எல்லாமே முறிச்சு எடுக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் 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 ம்.
அந்த காலத்துல சொல்றது இன்னைக்கு நம்ம பார்த்து செஞ்சுட்டு வர்றோம்.
அது எப்படி சீசனுக்கு தான் கிடைக்குமா அந்த சொரா எப்படிங்க?
ஆமா, சீசன்லாம் கிடைக்கும், எல்லா டைமும் கிடைக்கிறது இல்லை.
ஆ
இந்த பால் சுறான்றது மேக்சிமம் கிடைக்கிறது இல்லை.
ஆ
சில இடத்துல இந்த அவுட் ஆஃப் ஏரியால இருந்து தான் வருது.
ஆ.
பாம்பே அது மாதிரி சில கன்னியாகுமரி பார்டரு, ஆந்திரா அது மாதிரி இருந்து வருது.
ஆந்திரா, கேரளா.
பட் இந்த பால் சோறான்றது புட்டு மாதிரி வரும், மற்ற சுறா புட்டு மாதிரி வராது, மக்களுக்கு தெரியாது.
ம் ம் வராது, தெரியாது.
அப்போ அந்த என்ன பண்ண முடியும்,
சரி, அந்த சொரால வந்து பால் சொரா இல்லை சாதாரண சொரா எப்படி நீ கண்டுபிடிக்க முடியும்?
இந்த சாதாரண சோறான்றது அப்படியே கட்டி மாதிரி உட்காரும், பொல பொலன்னு வராது.
ம் ம் ம்
சோறா புட்டா எடுக்க கஷ்டமாயிடும்.
ம்
அப்போ என்ன பண்ணுவோம், ரெண்டு முட்டையை உடைச்சு அதில் ஊற்றி அதை ஆனியன் கொஞ்சம் ஆட் பண்ணி போட்டா தான் பொல பொலன்னு வரும்.
ம் ம் ம்
இதே பால் சோறாவா இருந்தா வெந்த ஒண்ணு திரி திரியா உதிர ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அதை அப்படியே புட்டு மாதிரி ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்துடலாம், நல்லா வந்துடும், அழகா வந்துடும்.
அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நல்லா. அதுதான் பால் சொரா தான் வந்து பெண்களுக்கு பால் ஊட்டுறதுக்கு ஈஸின்றீங்க.
அது வந்து இன்னைக்கு இப்போ
பெண்களுக்கு.
100% லேடிஸுக்கு நானே நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்.
ம்
சின்ன குழந்தைங்க வீட்டில் கொடுத்துருக்கேன்.
ம்
அதே மாதிரி சொல்லுவேன், நாட்டு மூட்டை இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன்.
ம்
என்ன முடியும். அதே மாதிரி லோ பிபி, இந்த பாயான்னு சொல்லுவோம்.
ம் ம்
இந்த லோ பிபின்னா நானே 2 3 பேர் குணப்படுத்தி அனுப்பிச்சிருக்கேன்.
ம். ம்.
அந்த பாயா தண்ணி எடுத்து ஒரு கிளாஸ் எடுத்து கொஞ்சம் உப்பை போட்டு ஆட்டுக்கால் பாயா, அப்புறம் ஒரு 30 ஆட்டுக்கால் 40 ஆட்டுக்கால் பாயில் பண்ணுவோம்.
எந்த எந்த பாயா தண்ணி? அந்த சுறா, ஆட்டுக்கால். ஆ.
மொத்த பாயில் பண்ணும்போது பால் கலர்ல ஒரு தண்ணி வரும்.
ஆ.
அந்த தண்ணி எடுப்போம். அதுல எடுத்து சில சில ஐட்டங்கள்லாம் சேர்த்து கொடுத்தோம்னா 3 வாரம் லோ பிபி க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஆ. ஆ. Low BP.
100% doctor கொடுக்காத கேரண்டி நான் கொடுப்பேன்.
இப்போ அந்த அளவுக்கு ஆட்டுக்காலுடைய எஃபெக்டா இருக்கும்.
அந்த அளவுக்கு எஃபெக்ட் அதில் இருக்கும்.
சரி, இந்த ஆட்டுக்காலில் வந்து என்னன்னா நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பழசு காய வச்சு ஒரு மாதிரியா வந்து கெட்டு போகிற ஸ்மெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெஷ்ஷான இருக்க ஆட்டுக்கால், எந்த ஆட்டுக்கால் நல்லா இருக்கும்? செம்மறி ஆட்டுக்கால வெள்ளாட்டுக்கால்?
பொதுவா வந்து வெள்ளாட்டுக்கால் தான் நல்லா இருக்கும்.
ம்.
நல்லா இருக்கும் மீன்ஸ் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பிபி எல்லாம் அதை கண்டினியூவா சாப்பிட ஆரம்பிச்சோம்னா டெஃபினட்டா வீட்லயே சாப்பிடலாம்.
ஆமா. ம்.
வீட்டுல நான் 2 ஆட்டுக்கால் செய்வோம், ஒரு ஆட்டுக்கால் செய்வோம், 5 ஆட்டுக்கால் செய்யலாம்.
இல்ல, ஆமா, பொதுவா வந்து மட்டன்.
நான் ஹோட்டல் இருந்தாலும் 30 40 செய்யும் போது அது தன்னுடைய எஃபெக்ட் வந்து குழ குழன்னு இது மாவு மாதிரி இருக்கும்.
ம்.
வீட்டில் செய்யும்போது கொஞ்சம் கம்மியா இருக்கும். இப்போ இது 2 வாட்டி சாப்பிட்றீங்கன்னா அது 10 வாட்டி சாப்பிடணும், அவ்வளவுதான்.
ம். இல்ல, பொதுவா என்ன பண்ணுவாங்கன்னா பிபி இருக்கவங்க வந்து மட்டன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து ஆட்டுக்கால் நல்லதுன்றீங்களே.
லோ பிபி இருக்கிறவங்களுக்கு தான் 100% ஹை பிபி மாத்தலாம்.
சரி,
ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு அவாய்ட் பண்றது நல்லது.
நல்லது. இந்த ஆட்டுக்கால் இந்த இதெல்லாம் ஐபிபி இருக்கவங்க.
ஆமா, இந்த தண்ணியை அவாய்ட் பண்ணலாம். பாயாலன்னா எசன்ஸ் இறங்கின பிறகு பாயால வெறும் இந்த இதுக்கு தானே சாப்பிடுறோம், மீட் மட்டும் தானே.
ஆமா ஆமா.
பட் தண்ணியில தான் எஃபெக்ட்.
ம். தண்ணியில. சரி, இந்த ஆட்டுக்காலை வந்து எப்படி பதப்படுத்தி நீ அது உணவு வகையா நீங்க பண்றீங்க?
பதப்படுத்துறதை விட 100% நான் பதப்படுத்துறதே கிடையாது.
ஆ.
இன்னைக்கு வாங்கணுமா நைட்டே செய்யணும், இல்லை காலைல கூட செஞ்சிடணும்.
ஆ.
இல்லை நைட் பாயில் பண்ணி காலைல செஞ்சிருவேன்.
ஆ.
மேக்சிமம் 100% ஸ்டாக் வைக்க கூடாதுன்றவேன்.
ஆ.
அப்போதான் அதனுடைய ரியல் டேஸ்ட் கிடைக்கும்.
சரி, ஓகே.
அப்படியே மிஞ்சினா கூட இந்த கடைகளை ஒரு நாள் 2 நாள் வச்சு அதை தீக்கிறதுனால அது உள்ள தன்மையெல்லாம் எடுத்துருவாங்க.
ஆ. ஆ.
தீச்சி எடுத்துறதுனால கொஞ்சம் சுத்தமா இருக்கும்.
ஆ. ஆ.
2 நாளைக்கு யூஸ் போகும், ஒரு நாள் 2 நாள் யூஸ் பண்ணலாம். அதிகமாக தப்பா யூஸ் பண்ணக்கூடாது.
சரி, இன்னொன்று, உங்க கடையில வந்து இந்த ரத்த பொரியல் என்பது வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த ரத்த பொரியல் வந்து நிறைய பேருக்கு வந்து செய்ய தெரியாது. அது எப்படி செய்யணும்? வீட்டுல இப்ப சாதாரண ஒரு ரத்தம் வாங்குறாங்க, அது எப்படி செய்யணும்னு சொல்லுங்க.
ரத்தத்தை வாங்கி ஃபர்ஸ்ட் ரத்தம் வந்து முதல் முதல் ஹோட்டல்ல போட ஆரம்பிச்சது நான் தான்.
ஆ.
யாருக்குமே தெரியாது.
ஆ.
அது எதார்த்தமா சின்ன வயசு அப்புறம் மாஸ்டரா இருக்கும்போது இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அதை பண்ணலாம்.
ஆ.
முட்டையில கோஸ் போடுவேன்.
ஆ.
திடீர்னு ஒரு நாள் பொரியல் போடணும்னா முட்டை ஊற்றி ஒரு 50 முட்டையை போட்டு, அப்பெல்லாம் விலை கம்மி, கோஸ் விலையும் கம்மி, முட்டை விலையும் கம்மி.
ஆ. ம்.
இப்போ முட்டையை போட்டு ஊற்றி ஒரு 50 முட்டை ஊற்றி நல்லா அடிச்சுட்டு இப்போ ஒரு முட்டை கோஸ் பொரியல் போடுவேன்.
ஆ. ஆ. ஆ.
திடீர்னு திடீர் அது மாதிரி போடும்போது ரத்தம் ஒரு நாளைக்கு போய் தொட்டிக்கு போகும்போது ஒரு ரத்தம் வேஸ்டா போயினுக்குது.
ஆ. ஆ.
சரி, இது ரத்த பொரியல் போடலாம் ஊர்ல எதார்த்தமா எங்க அம்மா சொல்றாங்க கிராமத்துல ரத்த பொரியல் சாப்பிடணும்னா ஆமா ஆமா எடுத்து வைப்பாங்க அதை.
ஆமா, அப்பெல்லாம் எப்படின்னா கிராமத்துல ஏதாவது ஒரு ஆடு வெட்டினாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ரத்தத்தை தனியா வந்து கேக் போல இருக்கும், அதை எடுத்து எடுத்து வைப்பாங்க.
ரெண்டாவது இந்த சில பேருக்கு பிளட் போகுதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி அரெஸ்ட் பண்றதுக்கெல்லாம் பிளட் பொருள் யூஸ் ஆகும்.
ஆமா. ஓ, அந்த இது ரத்த பொரியல் வந்து பைல்ஸுக்கு வந்து ரொம்ப, ஓ, ரத்த பொரியல் அவ்வளோ இது பைல்ஸுக்கு.
ஆமா, இந்த பைல்ஸ் ஆமா கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆமா ஆமா, ரத்த பொருள் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஆமா, ரத்த பொருள் கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
இந்த ரத்த பொருள் எப்படி செய்யணும்னா, ரத்தத்தை ஃபர்ஸ்ட் வாங்கி கொண்டு வரோம்.
ம் ம்
தண்ணி திறந்து விட்டோம்னா நுரையெல்லாம் தள்ளிட்டு உள்ள முடி இருக்கும்.
ஆ ஆ
ஆடை இருக்கும்போது கம்பல்சரி தண்ணியை மீறி முடி வரும்.
ஆ அதுக்குள்ள.
வேற வழி அதை ஒன்று கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டம்.
ஆ
அப்ப நம்ம கை போட்டு சுத்தமா செக் பண்ணிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு, தேவைப்பட்டா கொஞ்சம் இஞ்சி பூண்டு கூட போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ
போட்டு தண்ணி நிறைய வச்சு அவிச்சோம்னா அந்த வெறும் தண்ணி அந்த கச்சடை அந்த போக்கு வரத்து மேல கழுவிட்டு இதெல்லாம் கழுவிட்டு அந்த தண்ணி மாத்திட்டு நுரையெல்லாம் தள்ளிட்டு செக் பண்ணிட்டு அடுப்புல ஏற்றணும்.
ஆ ம் ம் ம்
ஏற்றணும்னா பாயிலே கட்டி கட்டியா வந்துடும்.
ம்
நம்ம எந்த மாதிரி டேஸ்ட்ல சாப்பிடணும்னு பண்ணலாம்.
ம் ஆ ஆ ஆ ஆ பூண்டு.
பொரியல் மாதிரி கட் பண்ணி கட்டி கட்டியா வரும். பொரியல் மாதிரி கட் பண்ணி வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு போட்டுட்டு தோஞ்சில் அதுல வந்து சின்ன சின்ன தோஞ்சில அழகா கொஞ்சம் கட் பண்ணி அது கூட சேர்த்து அப்படி வதக்கிட்டு தேங்காய் பூ கொஞ்சம் போட்டு தாளிச்சு சாப்பிட்டோம்னா அதை விட டேஸ்ட் அந்த ருசி பார்த்துட்டா விட மாட்டாங்க.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ
அதனாலதான் ஒரு அதுக்கால வருது.
அதுதான்.